தமிழ்நாடு மகளிர் ஊரக வாழ்வாதார இயக்க திட்டத்துறையின் மூலம் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு சுழல்நிதி கடன் திட்ட உதவிகளை காணொலி காட்சியின் மூலம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்ததை ஒட்டி ராமநாதபுரத்தில் தனியார் மகாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ஐம்பத்தி மூன்று புள்ளி முப்பத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் தலைமை வகித்தார். சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காதர் பாஷா, முத்துராமலிங்கம், முருகேசன், கரு மாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் கூறும்போது, ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் ரூபாய் அறுநூற்றி ஐந்து கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு பத்தாயிரத்தி அறுநூறு குழுக்களில் இதுவரை எட்டாயிரத்தி எண்ணூற்று முப்பது குழுக்களுக்கு ரூபாய் அறுநூற்றி ஐந்து புள்ளி பதிமூன்று கோடி கடன் திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கு ரூபாய் அறுநூற்றி பதினெட்டு கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு எட்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு குழுக்களுக்கு ரூபாய் அறுநூற்றி பதினெட்டு புள்ளி பத்தொன்பது கோடி கடன் திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. இதன் நோக்கம் ஏழை எளிய மக்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறந்த திட்டமாக திகழ்ந்து வருகின்றது என்றார். ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர் கே கார்மேகம், மகளிர் திட்டத்துறை உதவி திட்ட அலுவலர்கள் வீரராகவன், தங்கப்பாண்டி, அழகப்பன், சத்யா, செல்வகுமார் மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கி மேலாண் இயக்குநர் ராஜலட்சுமி, மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கார்த்திகேயன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
ஆணிமுத்து கருப்பன் மகளிர் குழு. அடுத்து பூமாரி அம்மன் மகளிர் குழு. அவங்களுக்கு அடுத்து ஸ்ரீ பெருமாள் மகளிர் குழு. அப்படியே வாங்கிக்கோ. அடுத்து.
தம்பி எம்எல்ஏ மறைக்காதீங்க. ஏய்
தம்பி.
தம்பி.